ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு தாங்க. அதாவது இந்த 2024ஓட கடைசி 10 நாள் எப்படி இருக்க போகுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கும்பராசிக்காரங்களோட ராசிநாதன் யாரு, இவங்களோட குணம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தொடர்ந்து கிரகநிலை கிரகமாட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. சனி பகவானே ராசி அதிபதியாக கொண்டவங்க தாங்க இந்த கும்பராசிக்காரங்க. பொதுவாகவே சனி அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே எல்லோருக்கும் ஒரு பயம் வருங்க. அந்த அளவுக்கு நாம் சனியை பார்த்து பயந்துக்கிட்டே இருக்கிறோங்க. ஆனால் உண்மையில் சனி பகவான் வந்து அந்த அளவுக்கு பயன்படுத்தக்கூடியவரா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லைங்க. நாம் செய்கிற தப்புக்கு வந்து தண்டனை கொடுத்து நம்ம வந்து நல்ல வழிப்படுத்துபவர் தாங்க இந்த சனி பகவான். வேகமாக போய்கிட்டு இருக்க நம்மோட வாழ்க்கை சக்கரத்தை தடுத்து நிறுத்தி நாம் வந்து எதுக்காக இந்த பூமிக்கு வந்தோம், நம்மோட இலக்கு என்ன அப்படின்னு நமக்கு புரிய வைப்பாருங்க. சனீஸ்வர பகவான் வந்து நவகிரகங்களை ஒருத்தராக தாங்க இருக்கிறாரு. இவர் வந்து மந்தன், சனைச்சரன் அப்படின்னு நிறைய பேர்களால் சொல்லப்படுதுங்க. நவகிரகத்துல எந்த ஒரு கிரகத்துக்குமே இல்லாத தனி சிறப்பு தாங்க இந்த சனி பகவானுக்கு இருக்குது. ஏன்னா இவர் வந்து பூமியை சுத்தி வரத்துக்கு 30 வருஷம் ஆகுவாங்க. ஒரு லக்னத்துல இருந்து இன்னொரு லக்னத்துக்கு போறதுக்கு அதிக காலம் எடுத்துக்கிற ஒரே கிரகமும் இந்த சனி பகவான் தாங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி இதன் மூலியமா தாங்க வாழ்க்கையின் அனுபவத்தையும் புரிதல்களையும் நமக்கு வந்து செய்யக்கூடியவராக இருக்கிறாரு. எல்லோருமே இந்த ஏழரை சனியை பார்த்து தாங்க அதிகமாக பயப்படுறாங்க. உண்மையில அஷ்டம சனி தாங்க ஒருத்தருக்கு அவமானம், அலைச்சல் இதெல்லாத்தையுமே தேடி தருது. வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்த்து போராடுற துணிச்சலையும் அனுபவங்களையும் தருவாருங்க இவரு. தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் ஆகிய நான்குக்கும் இவர் தாங்க காரணக்காரகனா இருக்கிறாரு. ஒருத்தரோட ஜாதகத்துல ஆட்சியாவோ உச்சமாவோ இவர் இருந்தாரு அப்படின்னா எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களையும் கொடுப்பாருங்க. அதே ஒரு ஜாதகத்துல வந்து சனி பகவான் வந்து பகையாவோ நீச்சமாவோ இருந்தா அவர் வந்து ஒரு காலகட்டத்துல துன்பம், தோல்வி இப்படின்னு எல்லாத்தையுமே அனுபவிக்கணுங்க. ஒரு ராசிக்கு மறுபடியும் 30 வருஷம் கழிச்சு தாங்க இவர் வருவாரு. அன்ன வரைக்குமே நாம செய்யற தப்பு சரி இது எல்லாத்தையுமே கரெக்டாக இவர் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பலன் தான் நமக்கு கொடுப்பாரு. மற்ற கிரகங்களோட வலிமை இருந்தால் தாங்க இந்த பலன் எல்லாமே நமக்கு சாதகமாக மாறும். இவர் 2.5 வருஷம் மட்டும் தாங்க ஒரு ராசியில சஞ்சரிக்கிறாரு. ஒருத்தரோட ஜென்ம ராசிக்கு முந்தைய ராசியில இவர் இருக்கிறப்பயே அந்த ஜாதகருக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பிச்சிடுங்க. அங்கே இருந்து ஜென்ம ராசிக்கு வந்து அதுக்கப்புறமா ஜென்ம ராசிக்கு அடுத்த ராசிக்கு இவர் சஞ்சரிச்சு முடியிற வரைக்குமே இந்த 7.5 வருஷமும் இதுதாங்க சொல்லப்படுது. இதைத்தான் மங்கு சனி, தங்கு சனி, பொங்கு சனி அப்படின்னு பிரித்து பலன் சொல்றாங்க. தர்மம் தவறாமல் நேர்மையும் ஒழுக்கத்துடன் இருக்கிறவங்களுக்கு தாங்க இந்த சனீஸ்வர பகவான் வந்து அனுகிரகத்தை ஏற்படுத்துவாரு. தர்மமும் ஒழுக்கமும் தவறியவருக்கு வந்து சனி பகவான் வாழ்நாள்ல ஒரு தடவையாவது தண்டிக்காம விட மாட்டாருங்க. சனி கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலுமே தடுக்க முடியாதுங்க.
நவகிரகங்களில் மிகவும் முக்கியமான பாவ கிரகமாக தாங்க இந்த சனி பகவான் இருக்கிறாரு. சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படிங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு வாசகமே இருக்குதுங்க. சனி பகவானின் ஆட்சி வீடா மகரமும் கும்பராசியும் இருக்குதுங்க. உச்ச வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் தாங்க. நீச்ச வீடு வந்து மேஷ ராசிங்க. பகை வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் தாங்க. சனிக்கு நட்பு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், ராகு, கேது இதெல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. சம கிரகமாக குரு இருக்குதுங்க. பகை கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரன் செவ்வாயும் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த சனி பகவானை வணங்க திருநள்ளாறு யாரெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே திருநள்ளாறு போயிட்டு வந்தனால நீங்கள் எந்த மாதிரியான பலன்களை அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க. சனி பகவானை பிடிச்சவங்க எல்லாருமே ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. கும்பராசிக்காரங்களோட பொதுவான குணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பொறுமையாகவும் நிதானமாக தாங்க இருப்பாங்க. அதனாலேயே இவங்க செய்கிற வேலையில வந்து ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க. கும்பராசிக்காரங்க வந்து சனியின் காரகத்துவம் பெற்ற ராசியாக தாங்க இருக்குது. அதனால் ட்ரெஸ்ஸில் ஏதாவது கரப்பட்டாலோ இல்லை அழுக்கு இருந்தாலுமே அதை பற்றில எதுவுமே கவலைப்படாமல் ரொம்பவே அதிகமாக உழைப்பாங்க. இவங்களோட மிகப்பெரிய பலமே கடின உழைப்பு தாங்க. எப்படியாவது உழைத்து முன்னேறணும் அப்படின்னு நினைக்குவாங்க. இந்த கும்பராசிக்காரங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு தனி ரூலே வச்சுருக்காங்கங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்க நடந்துக்குவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது வந்து இவங்களோட கண்ணோட்டத்தில் தாங்க பார்ப்பாங்க. இவங்க ரொம்பவே பேச்சாற்றல் கொண்டவங்களா இருப்பாங்க. எதை பற்றி பேசினாலுமே ரொம்பவே உணர்ச்சியாகவும் பேசுவாங்க, தீர்க்கமாக பேசுவாங்க. கும்பம் வந்து ஒரு காற்று ராசிங்க. நீருடன் கூடிய கலசத்தை வந்து சுமந்து நிற்கிற மனிதன் தான் கும்பராசியின் சின்னமாக இருக்குது. கும்பராசி காற்று ராசி அப்படிங்கிறதுனால பல நேரத்தில் இவங்களுக்கு வந்து மனநிலை ஒரே மாதிரி இருக்காதுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கடைசி 10 நாள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு இப்போ பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கிரகநிலை கிரக மாற்றம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்துடலாங்க. ராசியில வந்து சனி தாங்க இருக்கிறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கிறாரு. சுகஸ்தானத்துல வந்து குரு வக்கர நிலையில இருக்கிறாருங்க. ரணருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்துல வந்து கேதுவும் இருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்துல வந்து சூரியன் சந்திரன் இருக்கிறாரு. இவங்க கூடவே புதன் வந்து வக்கர நிலையில இருக்கிறாருங்க. லாபஸ்தானத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறாரு. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/12 அன்னைக்கு வந்து சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 15/12 அன்னைக்கு சூரியன் வந்து தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 30/12 அன்னைக்கு சுக்கிரன் வந்து அயனசயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுறாருங்க. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் தாங்க இந்த டைம் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் வந்து உங்களோட அறிவு திறமை வந்து அதிகமாகுங்க. ரொம்பவே முக்கியமான முடிவு எல்லாமே இந்த டைமில் தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே இப்போ தீரவும் போகுதுங்க. உங்களோட பேச்சோட இனிமையால் எல்லாத்துலேயுமே வெற்றி பெற்றுட்டு தான் வருவீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் எல்லாமே கரெக்டாக பண்ணுறனாலுமே கூட உங்களை தாங்க எல்லாருமே குத்தம் சொல்லுவாங்க.
ஏன்னா பிரச்சனை வேற ஒருத்தங்க செஞ்சிருந்தாலுமே கூட அந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து உங்கள் மேலே தாங்க திரும்பும். அதனால் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஃபேமிலி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷமாக ஒற்றுமையாக இருப்பீங்க. ஃபேமிலியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க கூட இருக்கிற உறவு கூட இப்போ நல்லா தாங்க இருக்கும். குழந்தைகளை உங்க கூட வந்து சந்தோஷமாக தான் பழக்குவாங்க. காதலர்களாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குதுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாவது வெளியில போயிட்டு வருவீங்க. உங்களுக்குள்ள இருக்க பர்சனல் விஷயத்தை வந்து யாரும் தேர்ட் பர்சன் கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அது ரொம்பவே பிரச்சனையை உண்டாக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. ஏன்னா சேமிப்பீங்க, ஏதாவது பேங்க் பேலன்ஸ் அதிகமாகுங்க. பணத்தை வந்து எதில் இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இந்த டைம் ரொம்பவே கரெக்டான டைமா இருக்குதுங்க. ஆனாலுமே கூட இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பணத்தை யாருக்கிட்டையும் கொடுக்காதீங்க. அது மட்டும் இல்லாம பார்ட்னர்ஷிப் தொழில் எதுலையும் இன்வெஸ்ட் பண்ணவே வேணாங்க. நீங்க வேற ஏதாவது வீடு, லேண்டு இது மாதிரி எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு பின்னாடி உதவியா இருக்குங்க. உத்தியோக ரீதியா பாத்தீங்கன்னா நீங்க முன்னேற்றம் அடையிறதுக்கு வந்து அதிகமான முயற்சி எடுக்கணுங்க. உங்க கூட வேலை செய்யறவங்க இல்லைன்னா ஹையர் ஆஃபீஸர்ஸ் இவங்க யார்ட்டையாவது உங்களுக்கு கெட்ட பேர் வரலாம். அதனால பார்த்து கொஞ்சம் கவனமா இருங்க, பொறுமையா இருங்க, கோவப்படாம இருங்க. உங்க வேலையை நீங்க கரெக்டா செஞ்சாலே போதுங்க, மற்ற பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு வராது. ஐடி ஃபீல்டில் இருக்கிறீங்க அப்படின்னா தொழிலை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவீங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. ஏன்னா புதுசா தொழில் ஏதாவது ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நீங்க ஏற்கனவே பிளான் போட்டு வச்சிருந்தீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. அதனால தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யலாம். இல்ல புதுசா ஏதாவது ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் அது கூட செய்யலாங்க. பார்ட்னர்ஷிப் தொழிலில் எதுலையுமே இந்த டைம் வந்து சேராதீங்க, அது உங்களுக்கு நல்லதில்லை. ஆரோக்கிய விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்பவே நல்லா தாங்க இருக்குது. ஆனாலுமே கூட வயிறு சம்பந்தமான ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வரலாம். வெளியில சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிங்கனாவே போதுங்க, இதெல்லாமே சரியாகிடும். உங்களுக்கு நல்ல ஒரு மன ஆரோக்கியம் கிடைக்கிறதுக்கு வந்து டெய்லியும் காலையில தியானம் செய்யுங்க, அது ரொம்பவே உங்களுக்கு நல்லது. இந்த கும்பராசிக்காரங்க ஸ்கூல் இல்லைன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் வந்து சிறப்பாக படிப்பீங்க. உங்களோட படிப்புக்கு சாதனை கிடைக்குங்க. ஏதாவது கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கூட நடக்குங்க. டீச்சர்ஸ் சப்போர்ட்டு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. அதனால படிப்பில் முன்னேறிக்கிட்டே போவீங்க. அவிட்டம் 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களை அனுசரித்து போகிறது ரொம்பவே உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா சின்ன சின்னதாக பிரச்சனையெல்லாம் வரலாம், அதெல்லாமே கொஞ்சம் சரி செய்ய பாருங்க. பொறுமையாக இருக்கிறது உங்களுக்கு அதிகமான நல்லது எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட லைஃப் பார்ட்னர்ஸோட உடல் நலத்தில் அக்கறை காட்டுங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் வரலாங்க. வீட்டில் கொஞ்சம் சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்படுவீங்க. அதனால கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. ரிலேட்டிவ்ஸ் கிட்டேயும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் பேசுகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் வந்து உங்களுக்கு நிறைய ஆசையெல்லாம் வருங்க. ஆனால் அதை பூர்த்தி செய்கிற அளவுக்கு உங்கள் கையில் காசு தான் இருக்காது. கொஞ்சம் ஆசைகளை கட்டுப்படுத்திடுங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த டைம் வந்து பேச்சோட சாதுரியத்தால் எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குங்க.
உங்களோட பொருளை வந்து கவனமாக வச்சுக்கோங்க. எங்கேயாவது வெளியில் போகிறீங்க அப்படின்னா திங்ஸை வந்து கரெக்டாக வச்சுட்டு போங்க. பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் வந்து நீங்கள் விரும்பியது எல்லாமே கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்யணுங்க. அப்போ தான் அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ராசி அதிபதி குரு சஞ்சாரத்தால் பணவரவு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதனால் பணத்தை வந்து சேமிப்பீங்க. இல்லைன்னா இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. உங்களோட பயணங்கள் மூலமாகவும் இல்லைன்னா வாகனங்கள் மூலமாகவும் லாபம்லாம் கிடைக்குங்க. புதுசாக நட்பெல்லாம் உண்டாகும். இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. எல்லா வகையிலுமே நீங்கள் வெற்றி அடையிறதுக்காக விநாயகர் பெருமானை அருகம்புல் வச்சு வணங்குங்க, நல்லது நடக்கும். தீபம் ஏற்றியும் வழிபடலாங்க. காரிய தடை, தாமதம் இதெல்லாமே நீங்கிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனை கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.